இன்னைக்கு என்ன பண்ணி சம்பாதிக்கிறது ஒன்றும் புரியலையே. யாரும் மாட்ட மாட்டேங்கிறாங்களே, எந்த ஐடியாவும் சிக்க மாட்டேங்குதே. கடவுளே கண்ணை திறப்பா, இன்னைக்கு எவனாச்சும் ஒருத்தன் சிக்கணும், அவன் தலையை நான் மொட்டை அடிக்கணும். இன்னைக்கு ஏதாச்சும் எனக்கு வேலை வேணும்ப்பா, கடவுளே காப்பாத்துப்பா. தூரத்தில் கிளவி ஏதோ ஒன்று உக்காந்துட்டு இருக்கே, கிட்ட போய் பார்ப்போம். அதுக்கிட்ட ஏதாச்சும் ஆட்டையை போட முடியுதான்னு பார்க்கலாம். பஜ்ஜி கடையா? பேஷ் பேஷ். ஏதாச்சும் இந்த கிழவியை ஏமாத்தணுமே, என்ன ஐடியா பண்ணுறது? பாட்டி உங்களுக்கு அனலாக இருக்கும் பாட்டி, நான் வேணா உங்களுக்கு கூட மாட ஒத்தாசி பண்ணட்டா, கூட பஜ்ஜி போட்டு தரட்டா பாட்டி?
என் பேத்தி மாதிரியே இருக்கிறம்மா. கொஞ்ச நேரம் பஜ்ஜி கடையை பார்த்துக்குமா, நான் வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்க பாட்டி, நீங்கள் போயிட்டு நிதானமாக பொறுமையாக வாங்க, தூங்கி எந்திரிச்சிட்டு கூட வாங்க, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, நான் பத்திரமா பார்த்துக்கிறேன் உங்கள் கடையை.
என் செல்லம் பசிச்சா பஜ்ஜி எடுத்து சாப்பிடுமா, நான் போயிட்டு உடனே வந்துடுறேன்.
பஜ்ஜி பஜ்ஜி, சூடான பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, ஆனியன் பஜ்ஜி, முட்டை பஜ்ஜி, வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க.
இவை நடி புதுசா பஜ்ஜி கடைலாம் போட்டிருக்கா, இதுல ஏதாச்சும் வில்லங்க இருக்குமோ? சரி வாங்குவோம். மயிலு, எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஒரு பிளேட் பஜ்ஜி கொடு மயிலு.
ஏக்கா உனக்கு இல்லாமலா, வாக்கா வந்து சாப்பிடுக்கா, சாப்பிட்டு பாரு நல்லா இருக்கும்.
ஏக்கா பஜ்ஜி நல்லா தான் இருக்கு, ஆனா இதுல ஏதாச்சும் வில்லங்க இருக்குமான்னு தான் தெரியல. சரி சாப்பிடு.
ஆஹா, இன்னைக்கு செம வேட்டை தான், செம காசு அள்ளும். மக்களே அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே.
ஏ மயிலு, பஜ்ஜி உண்மையிலேயே சூப்பரா இருக்கு மயிலு, வீட்டுக்கு பார்சல் கட்டு மயிலு 100 ரூபாய்க்கு.
காசு மேலே காசு வந்து கொட்டுகிற நேரம் இது. ஆஹா, கை நிறைய சம்பாரிச்சாச்சே. அடா அந்த கிளவி வந்துட்டாலே சீக்கிரமா இங்கிருந்து ஓடுவோம், இல்லாட்டி அவ்வளோதான் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா.
என்னடா இது, எதுவுமே இல்லை, எல்லாமே காலியா இருக்கு. அந்த பொண்ணையும் ஆளை காணோம், எங்க போனா அந்த பொண்ணு? எல்லாத்தையும் ஏமாத்திட்டு எடுத்துட்டு போயிட்டாளே அந்த பொண்ணு. அவளை நம்பி விட்டது தப்பா போச்சே. இப்போ எங்க நான் போய் தேடுவேன்? <laughs> கடை வாங்கி பஜ்ஜி கடை போட்டேனே, இப்படி அந்த பொண்ணு என்னை ஏமாத்திட்டாளே.
அவளை சும்மாவே விடக்கூடாது. என்னைக்குன்னா ஒரு நாளைக்கு என் கையில் மாட்டுவாள, அப்போ பார்த்துக்கிற அவளை. காசு மொத்தம் ஏமாத்திட்டாளே.
மக்களே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கிளவி பார்க்கறதுக்குள்ள ஓடிடுறேன். பாய்.